இல்லடா
மாற்றி பாண்டு கில்லாக மாறிய தருணம். ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன ஒரு கிளிட்ஜு நான் யூஸ் பண்ணேன். அந்த கிளிட்ஜு வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட்டில் லிங்க்குன்னு போடுங்க, வரும்.
பாய் H four X பாய். கொத்தா உங்க அப்பா அம்மா படிக்கிறதுக்கு அமிச்சா பியர்ன்ற சூரியா பே.
ஐயோ ப்ரோ, டார்க்கே ரிவே பண்ணாதடா டார்க்கே. ரெண்டு பேருமே ஸ்கோப் பண்ணிட்டாங்க. ஐயோ ஆமாவே ரூஃபு.
ஐயோ மாமா என்ன இப்படி அடிக்கிற ஸ்னைப்பர்ல?
பாண்டு கிலோ மாறின ஒரு கிளிச்சு யூஸ் பண்ணேன், போட்டான். உன் வாயில வசம் போச்சு தைக்க போடா லவடை கபால். வாடா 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 லெஜெண்டே, வா லெஜெண்ட், வா லெஜெண்ட், நீ தான் லெஜெண்ட் நண்பா, போடு நண்பா. வாடா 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 லெஜெண்டே, வா லெஜெண்ட், வா லெஜெண்ட், நீ தான் லெஜெண்ட் நண்பா, போடு நண்பா, அவனை விடாத நண்பா. அவ்வளவுதான் ப்ரோ. அட லெஜெண்ட், போடு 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 போடு. அவ்வளவுதான் ப்ரோ, அவ்வளவுதான் கைஸ்,
இன்னொருத்தரடா இன்னொன்னு இருக்குது.
அவ்வளவுதான் கைஸ்.
இன்னொருத்தரடா.